அஜித் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல இல்லை, அஜித் வந்து அரசியலுக்கு வர மாட்டேன்ட்டார்ல.
இல்லைண்ணே, அதுக்காக
அப்போ அந்த இது சும்மா இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
அவங்க ஃபேன்ஸை அப்படியே கவர் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி தான் இந்த லியோ படம் போது தலைன்னா அது ஒருத்தர் தான் அப்படின்னாரு. பயங்கர கிளாப்ஸ், அது நிற்கவே இல்லை. ஸோ இங்கே எனக்கு என்ன ஒரு
ஏன்னா அஜித்தை எதிரி ஆக்கிடக்கூடாது அப்படின்றது. ஏன்னா இவருக்கு ஒரே எதிரி வந்து அஜித் தான். இவருக்கு ஈக்குவல் ரிவல்ரி யார்கிட்ட இருக்குன்னா அஜித்திட்ட இருக்குது. அஜித்தை நம்ம புகழ்ந்துட்டோம் அப்படின்னா அஜித் ரசிகர்கள் ஆஃப் ஆயிடுவாங்கல்ல. ஆனால் பாம்புக்கு பால் வச்சாலும் சரி பாயா வச்சாலும் அது பணியாதுன்றது விஜய்க்கு தெரியாது. புரியுதா? அதான் அதான் நடக்கும். அது வந்து கடைசியில் அன்றைக்கி தெரியும். அவங்க இது அது பணியே பணியாது, அது எலெக்ஷன் டயத்தில் அது வேலையை காட்டும் அப்படின்ற மாதிரி.
பாம்புக்கு பால் வச்சாலும் பாயா வச்சாலும்
நம்ம அவங்கள அப்படி சொல்லலை, பாம்புன்னு சொல்லலை, அந்த வடிவேல் அந்த ஷார்ப்பாக இருப்பாங்க, கரெக்டாக அடிப்பாங்க.
ஷார்ப்புண்ணே ஷார்ப்பு.
யாருக்கு அடிக்கணுமோ ரைட்டு, அவங்களுக்கு தெரியும் எதுக்காக சொல்கிறாங்கன்னு.
இல்லைண்ணே, நான் ஒரு ரெண்டு மூணு ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது ஆக்சுவலாக என்னென்னா, ரஜினி சார் எப்பவுமே வந்து எல்லா ஃபங்க்ஷனுமே கமல் சாரை மென்ஷன் பண்ணுவார். காரணம் வந்து கமல் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பருங்கிறதுனால நிறைய இடத்துல கமல் சாரை மென்ஷன் பண்ணுவார். பட் கமல் சார் எந்த ஃபங்க்ஷனுமே ரஜினி சாரை மென்ஷன் பண்ணி பெருசாக பேச மாட்டார். இந்த முறை கூலி ஆடியோ லான்ச்சில் நான் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, அவர் ஒரு இடத்துல வந்து அந்த அஜித் சாரை மென்ஷன் பண்ணி ஒரு விஷயம் சொன்னார். ஒரு விஷயம் சொல்லும்போது பயங்கர கிளாப்ஸு ரஜினி சொன்னார், பயங்கர கிளாப்ஸ்.
யார் சொன்னா?
vijay வந்து எப்படி அவர் கமல் சாரை மென்ஷன் பண்ண மாதிரி மூணு ஃபங்க்ஷனாக, இவராவது ஒரு ஃபங்க்ஷன் தான் பேசியிருந்தார், மூணு ஃபங்க்ஷனாக தொடர்ந்து பார்க்குறேன். அதாவது கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் பார்க்குறேன், இவர் அஜித் ஒரு தடவை மென்ஷன் பண்ணுறார்.
இல்லை அஜித், ஏன்னா அஜித் அரசியலுக்கு வர மாட்டாரோ, அந்த இதை நம்ம எடுத்துக்கலான்றது.
ஓகே, ஆ இப்போ மலேசியான்னா அது பில்லா படம் ஞாபகத்தில் வரும் நம்ம அஜித் அப்படின்னு சொல்லி டப்புன்னு சொல்கிறார்.
அதாவது என்னென்னா, இப்போ சில ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் போடுவாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அறுபது ஐட்டம்,
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அறுபது ஐட்டம்.
அறுபது item, chicken chicken fry, chicken இது இது கொஞ்சம், அது கொஞ்சம், மட்டன் வறுவல் கொஞ்சம் அப்படின்னு வச்சுருவாங்க.
okay,
அதை நக்கி கூட பார்க்க முடியாது, ஒருத்தர் சாப்பிடவே முடியாது. அப்போ எதிர்த்தாப்பில் ஒருத்தன் போகிறவன் என்ன பண்ணுவான்னா, வெறும் ஒரு தயிர் சாதத்தை மட்டும் ஆர்டர் பண்ணி எதிர்த்தாப்பில் உட்காந்துட்டு அதில் இருக்கிறது பூரா வேஸ்ட்டு தானே, அதை எடுத்து எடுத்து தின்றலாம்ல, விடும், அது சும்மா தானே இருக்கு. நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா பேக்கேஜுக்கு அறுபது வச்சுருக்கீங்க, கேசரி வச்சுருக்கீங்க, புளியோதரை வச்சுருக்கீங்க, அது வச்சுருக்கீங்க, மட்டன் வறுவல், சிக்கன் பொரியல் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க. ஆனால் உங்களால் நீங்கள் சாப்பிட போகிறது இல்லை தெரியும். நான் என்ன பண்ணுறது, விவரமாக எதிர்த்தாப்புல போய்வேன், மச்சான் அப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன், ஹே வந்து போயிட்டு ஒரே ஒரு தயிர் சாதம் இல்லை ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் ஏய் சாப்பிடுங்க, இவ்வளோலாம் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னா சரி ரைட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, டேஸ்ட் மட்டும் பார்க்குறேன்னு இவன் நல்லா சாப்பிட்டு வந்துடுவான். அவன் ரெண்டாயிரரூபா பேக்கேஜ் கொடுத்தவன் அவன் வேஸ்ட்டாக போகுது. அந்த மாதிரி தான் வேஸ்ட்டாக போகிறத எடுத்து சாப்பிட்றோம், இல்லை யூஸ் பண்ணுறோம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான்.
இது என்ன சொல்லுவானே, காத்திருந்தவன் இருக்க நேற்று ஒன்று.
ஃப்ளைட்ல எல்லாம் எப்படின்னா, இது சில நேரத்தில் வந்து பின்னாடி இந்த ஏர் ஏசியாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக புக் ஆகாது.
ம்
என்ன பண்ணுவோன்னா, சில நேரத்தில் போகிறப்ப மலேசியா ஃப்ளைட்லாம் வந்து எழுபது பர்சன்ட் புக்காகும், பின்னாடி ஃபுல்லாக காலியாக இருக்கும்.
ஆமாம்.
கொஞ்ச நேரம் அந்த டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் உட்காந்துட்டு காலியாக இருக்கிறத போய் காலை நீட்டி படுத்து, புரியுதா? சும்மா தானே இருக்குது. இதுதான் இப்போ நம்மளே பண்ணுறது தான். திடீர்னு போக வேண்டியது இருந்துச்சுன்னா காலியாக இருந்ததுன்னா நான் பாட்டு படுத்துருவோம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவான்னா, ஒரு சீட்டை மாற்றி தர்றதுக்கே நாலாயிரரூவா கூட கேட்பாங்க.
ம்.
இப்போ இந்த ஹாட் சீட்டுன்னு அதே சீட்டில் சிகப்பு போர்வையை பற்றி வச்சுட்டு ஹாட் சீட்டு அவங்க பண்ணுற அநியாயம், கொள்ளைக்காரங்க இருக்குங்க. அந்த மாதிரி சும்மா ஹாட் சீட்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஏரோஸ்டஸ் போய் படுத்துருவாங்க, அங்கே போய் உட்காந்துருவாங்க, நம்ம பாட்டுக்கு படுத்துட வேண்டியது. ஆனால் ஒன்று சொன்னால் சரி தூங்கட்டுன்னு விட்டுருவாங்க.
அண்ணே அதெல்லாம் அது வந்து ஏசியன் ஃப்ளைட்டில் இது மாதிரி ஒரு தடவை நான் சொல்கிறேன், ஒரு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆள் தான் இல்லை, ஆள் இல்லை சரிங்களா, பதினாறு மணி நேரம் பறக்குது, யாரும் நடுவில் ஏற போகிறது கிடையாது.
நல்லா தூங்கி ம்
என்ன இந்த சீட்டு சும்மா இருந்தது, போயிட்டு அங்கே உட்காரலான்னு உட்காந்து, சாரி சார் இதுக்கு காஸ்ட் நீங்கள் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா அதான் யாரும் வரலையேன்னு கவுண்டர் பண்ணி ஜோக்கு மாதிரி தான் யாரும் வரலையே உட்காந்துக்கலாம்னா உட்கார விட மாட்டாங்க. நான் ஏசியன் ஃப்ளைட்டில் பண்ணுறாங்க, சிங்கப்பூர் மலேசியா ஃப்ளைட்டில் ப
ஏசியன் ஃப்ளைட்டுன்னு இல்லை, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் சில இதில் வந்து என்னென்னா இன்சூரன்ஸ் மிஸ் ஆகும்.
ஆ
நீங்கள் மாற்றி உட்காந்திங்கன்னா அந்த சீட்டுக்கு வந்து உங்களுக்கு உங்கள் பேரை இன்க்ளூட் பண்ணிடுவான்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் சில விஷயம்லாம் இருக்குது. சீட்டு மாறி உட்காந்து எவனா இப்போ ஃப்ளைட் வெடிச்சு செத்து போயிட்டான்னு இன்சூரன்ஸ் போகாது. சப்போஸ் அந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏழாம் நம்பர் சீட்டில் ஆளே இல்லை அப்படின்னு ஏதோ சம்திங் இருக்காது. இன்சூரன்ஸில் சில பிரச்சனையெல்லாம் இருக்குது. சீட்டு மாறி உட்காரக்கூடாதுன்னு வாங்கி
நம்மள ஒரு பயத்திலேயே வச்சிருக்காங்க, பெரும் பீதியிலேயே வச்சிருக்காங்க.
வச்சுருப்பாங்க.
இன்சூரன்ஸ்.
அந்த மாதிரி இப்போ விஜயா இருந்தால் அதை எடுத்து இருப்பாப்புல. விஜயா இருந்தால் சரி ஓகே பேசிக்கலாம் வாங்க அந்த மாதிரி அந்த
சூப்பர். ஸோ ஆக மொத்தத்தில் எங்களுக்கு பெரிய விடை கிடைச்சிருச்சு. ஏன் அவர் அஜித்தோட அஜித்தை பற்றி பேசுகிறாரு.
அஜித்தோட சும்மா இருக்கிற ரசிகர்களை அவங்க வந்து பூரா வந்து ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் யார் vijay ரசிகர்கள், சார் அஜித் ரசிகர், அதை இவர் எடுத்து கபலீகரம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, அஜித் ரசிகர்கள்லாம் ஸ்பெஷல் ஐட்டம்.
ஆமாம்,
ஓகே, அதுவும் ஓகே. இல்லை அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். நான் அதான் யோசித்தேன், இப்போ இவர் வராரு, இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டோம்.
அவர் வேஸ்ட்டாக போகுது. ம்
பட் எனக்கு என்ன ஃபைனலாக தோணுச்சு அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், இவருக்கே இவ்வளோ கூட்டம் வருது, அஜித் மட்டும் இன்றைக்கி ஒரு விழா நடத்துகிறேன்னு சொன்னேன்.
இல்லை, அது எப்படி இன்னொரு விதமாக பார்க்கலாம். இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமான்னு தெரியல, ஏற்றுக்க முடியுமான்னு தெரியல. இப்போ ஒரு பிறந்தநாள் விழா வச்சுங்க, ஒரு பிறந்தநாள் விழா ஒரு குழந்தைக்கு ஒரு கொண்டாடுறாங்க, புருஷன் பொண்டாட்டி கொண்டாடுறாங்க.
ம்
கொண்டாடும் போது என்னென்னா எல்லாம் பக்கத்து வீடு எய்த்த வீடு, அது உங்கள் ஒய்ஃபு ஃப்ரெண்டு, நான் உங்கள் ஒய்ஃபு சொல்லலை, ஒய்ஃபு ஃப்ரெண்டு எல்லாம் வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது அந்த பிறந்தநாள் விழாவில் உங்களை பேச சொல்கிறாங்கன்னு யாரோ ஒருத்தரை பேச சொல்லும்போது நீங்கள் குறிப்பாக உங்கள் ஒய்ஃபோட ஃப்ரெண்டை புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறீங்கன்னு வைங்க, இடையில கோர்த்து விட்டுறீங்க, உங்களை மாதிரி நல்லவங்க கிடையாது, ஒரு நல்ல அருமையான பெண். ஆனால் நீங்கள் வந்து ஒய்ஃபை பற்றி பேசாமல் அந்த மூணாவது வீட்டு பொண்ணு இவங்களும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு பேசினா என்ன அர்த்தம்? எதுக்காக நீங்கள் அப்படி பேசுகிறீங்க இன்னும் ஒரு கேள்வி கேட்பாங்க.
ஆ
வந்தவன் கேட்பாங்க, ஒய்ஃபு பேச பெ பெருமையாக பேசுகிறேன், மூணாவது வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணை பெருமையாக அதை சூப்பராக இருக்கு ஆள். அப்புறம் வந்து ஒய்ஃப் ஃப்ரெண்டு கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு வந்திருக்கு, அதை புகழ்ந்து பேசுகிறீங்க, நான் ஒய்ஃபை பற்றி பேச மாட்டேறீங்கன்றப்ப வந்த ஆடியன்ஸுக்கு புரியுமா புரியாதா?
ம் கரெக்டு தான்.
கே கேள்வி கேட்பேன். அதே தான் இது.
கேட்பான் கேட்பான்.
இவர் ஃபங்க்ஷனில் சம்மந்தமே இல்லாமல் தமிழ் நடிகர்கள் இத்தனை பேர் இருக்கான்.
ஒரு அண்ணா ஒரு விஷுவலுக்கு அஜித்தோட வாய்ஸ் வரையே வருது.
இல்லை சூர்யா ரசிகரை பெருமையாக பேசு, அதை தான் சொல்கிறேன். சூர்யாவை புகழ்ந்து பேசியிருக்கலாம், கார்த்தியை புகழ்ந்து பேசியிருக்கலாம், புரியுதா? விக்ரமை புகழ்ந்து பேசியிருக்கலாம், தனுஷு சிம்பு புகழ்ந்து பேசியிருக்கலாம்.
ஃபேன்ஸ் அஜித்துக்கு தானே ஜாஸ்தி.
அப்போ அதில் உள்ள உள்குத்து தெரியுதா உங்களுக்கு? அதுதான் இது. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் மூணாவது வீட்டுக்காரியை பெருமையாக பேசுகிற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இதுதான் வந்து
ஆனால் அந்த எக்ஸாம்பிள் தான் இந்த மூணாவது மாவுக்கு என்ன ஃபேன்ஸ் ஜாஸ்தி
தெரியல. அதுதான் பண்ணி போவார். இப்போ இந்த காட்சிலாம் விஜய்க்கு எப்படி வச்சு எடுக்கிறாங்கன்னு தெரியலையே.
எடுப்பாங்க. அவர் ஆல்ரெடி நிறைய இந்த மாதிரி ஜம்ப் பண்ணியிருக்காரு.
ஒரு டைம் தான் ஜம்ப் பண்ணுவாப்புல விஜய். புறாக்கெல்லாம் பிள்ளை பெல்ல அடிச்சிருக்காரு, அது மேலே பறப்பார். இந்த மாதிரி பாலையா ஸ்டைலில் அவருக்கு வராது.
வராது. அது அவருக்கு மட்டுமே உள்ள தனி ஸ்டைல். அது சமீபத்தில் கூட திரு பாலையா அவர்களுடைய பா அதுக்கு விழாவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் போனப்போ அவர் சொன்னார், அவர் நான் பண்ணால் கூட ஒத்துக்க மாட்டாங்க, பாலையா பண்ணால் ஒத்துப்பாங்கன்னாரு.
தனி ஸ்டைலு. ஆமாம்,
ஜீப்பை நிறுத்துறது, ஜீப்பை தூக்குறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்.
அது மக்கள் சில பேர் பண்ணால் ஒத்துக்குவாங்க, அதை கொண்டு போய் எதுக்கு விஜய் பண்ணால் ஒத்துக்குவாருன்னு தெரியல.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி சீன் இருக்காது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லைனை எடுத்துப்பாங்க. அந்த லைனை எடுத்துட்டு படம் பண்ணதாக இருக்கும்.
ஆனால் இது உண்மைங்க, எல்லாரும் ஓட்டு போடுறான், ஓட்டு போட்டு ஒரு சிஎம் ஆகுற மாதிரி தான் முடியுது படம். புரியுதா? மக்களுக்காக போராடுறாரு, மக்கள் விரும்பி, இதுதான் லைனு, மக்களாக விரும்பி விஜயை கொண்டு வந்து சிஎம் ஆக்குறாங்க.
சரிண்ணே, முக்கியமான கேள்வி வருவோம். ஜனவரி வரைக்கும் வந்துருச்சு, நம்மளும் பேசிட்டே இருந்துட்டோம்.
இப்போ ஒன்பதாம் தேதி படத்தோட கதையை நான் இப்போ சொல்லிட்டேன், இப்போ உங்களுக்கு லைனை சொல்லிட்டேன். பார்த்துட்டு வந்து உண்மையாக பொய்யா நீங்கள் சொல்லுங்கள்.
சரிண்ணே, நான் கண்டிப்பாக பார்க்குறோம். ஒன்பதாம் தேதி என்னால் பார்க்க முடியுமான்னு தெரியல, ஆனால் ஓகே பார்க்குறோம். இப்போது எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் இந்த ஓட்டு போடுறதெல்லாம் சொன்னீங்கல்ல, சினிமாவுக்கு ஓகே, ரியல் டைமில் வந்து இந்நேரம் சின்னம் வாங்கியிருக்கணும்ல.
அவங்க ஓட்டு போடுற மாதிரி தானே காமிச்சாங்க. அவங்க எதுக்கு போடுறாங்கன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். இவங்க போட்டு அந்த படத்தோட இதை பார்த்துவிட்டு எல்லாரும் போய் அதில் திருப்பி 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 உணர்ச்சி வசப்பட்டு குத்துனாங்கன்னா செல்லாத ஓட்டாயிரும். புரியுதா? நூறு ஓட்டுக்கு தொண்ணூற்றி ஏழு ஓட்டு செல்லாத ஓட்டாயிரும், மூணு ஓட்டு தான் விழுகும் கடைசி. கடைசியில் பார்த்தா நோட்டா கீழே வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த சின்னமாக இருந்தா என்ன,
இல்லைண்ணே, சின்னம் சின்னம் சின்ன என்ன மாதிரி சின்னம் அவர் வாங்குவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் மோதிரம், செயின், பிரேஸ்லெட்டு, கூலிங் கிளாஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காரு போல நிறையா.
மோதிரம் செயினா? மோதிரம் செயின் கொடுத்துருக்காரா?
கூலிங் கிளாஸு, வாட்சு, நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பும்ல திருவிழாவுக்கு போகும்போது விசிலு, சின்ன பிள்ளைங்க என்னென்ன விரும்புமோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ
இந்த லிஸ்ட்டில் ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு
ஓ அப்படியா? இப்போ இவங்க கட்சிக்குன்னு சின்ன எதுவும்
கொடுத்துருக்காங்க. அது கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுக்குதோ அதை பற்றி
அவங்கள்ட்ட என்ன இருக்கோ எந்த விஷயம்.
அவங்ககிட்ட என்ன இருக்கும்னு இல்லை, அவங்க என்ன டப்பாவில் போட்டால் வச்சுருக்காங்க எடுத்து கொடுக்குறதுக்கு. எந்தெந்த கட்சியெல்லாம் இப்போ இந்தியா லெவலில் கொடுத்துருப்பாங்க, அது போக மீதி எதாவது இருக்கிறது கொடுப்பாங்க.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் யாராவது வாங்கியிருப்பாங்க கட்சியில்,
இது மாநில கட்சினா கொடுப்பாங்க.
மாநில கட்சியில்.
யானை கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது அகில இந்திய கட்சி பிஎஸ்பியோட இது பகுஜன் சமாஜோட இருக்குது.
ஆ
ஆனால் யானை சின்னம் கொடுக்க மாட்டாங்க. அந்த செங்காந்தல் மலர்னு ஒன்று இருக்குல்ல, அது தக்குரிகளுக்கு தெரியாது. அதனால் வேறு எதாவது, அதாவது சின்ன பையங்களுக்கு தகுந்த மாதிரி கேட்டிருக்காரு. சின்ன பிள்ளைங்க த பசங்களுக்கு தகுந்த மாதிரி கூலிங் கிளாஸு, வாட்சு, ஷூவு ஷூவு கொடுக்க மாட்டாங்க, மோதிரம், இந்த வா இந்த மாதிரி கேட்டிருக்காப்புல. அதில் ஏதாவது இல்லைன்னா இது குச்சி மிட்டாய் ஆ கொடுக்கலாம், என்ன இருக்குது கேட்டதா தகவல்.
எப்போ தருவாங்கண்ணா அது? குச்சி மிட்டாயா?
அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல.
இல்லை, இது எப்போ தருவாங்க?
தான் இடம் இந்த ஒரு இந்த மாதம் எண்டில், ஜான்வரி எண்டில் கொடுத்துருவாங்க.
ஜனவரி ரெண்டில் தந்துடுவாங்க.
எண்டு பிப்ரவரி
ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் அந்த சின்ன தர்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்கிறீங்க இல்லையா?
கரெக்டாக இருக்கும். படம் இப்போ ரிலீஸ் ஆகுது, சின்ன அப்புறம் கொடுப்பாங்க.
ஓகே. ஸோ அது இது
சிபிஐ வேறு இருக்குது, அது வேறு. இப்போ சிபிஐ பிடிச்சிட்டு போயிடுவானான்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்குது, தெரியல, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏன் ஏன்னா நீங்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது படம் வந்து
இல்லை பிடிக்கலாம் மாட்டாங்க, மிரட்டுவாங்க மிரட்டுவாங்க, பார்க்கலாம். படம் தான் ஒன்பதாம் தேதி வரதில்லை.
ஆ
நீங்கள் பார்த்துட்டு அந்த கதையை முதல்ல பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் சொன்னது கரெக்டானு.
எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு போட்டு இவரை முதல்வர் ஆகணுன்றக்காக அவங்க பிறந்து வளர்ந்து வாழ்ந்து, நான் செத்தாலும் பரவாயில்ல, என் தலைவன் தான் வரணும், தலைவனாக இவர் தான் முதலமைச்சராக வரணும். வந்தோடனே இவர் வந்தோடனே எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் காரு, எல்லாருக்கும் பைக் அப்படின்னு முதல் கையெழுத்து.
ஏன்னா
ரெண்டாவது கையெழுத்து அரசியல் கட்சிகள் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காரு, அஞ்சு ஆறு கட்சிகள். அதை பூராமே அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவார் இவர். என்னாச்சு?
ஏற்கனவே மிக வன்மத்தோட எச் ராஜா இதை பண்ணியிருக்காருன்னு ஒன்று சொன்னீங்க. அஞ்சாறு பேர் தாக்குறதுன்னு ஒன்று ஒன்றா போய் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வந்தார்.
ஆமாம்
இப்போ அது மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு சொல்கிறீங்க, அது அப்படிலாம் நடக்காது.
ஆமாம், பார்க்கலாம்.
ஆ நீ நீங்கள் சும்மா இருங்க.
ஒன்பதாம் தேதி பாருங்க.
தளபதி vijay ஏ தளபதி vijay படம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருக்கும்.
நீங்கள் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி படத்தை பார்த்துட்டு வாங்க. வந்து வரதான் செய்யும், எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் வரதான் செய்யும்.
ஆ அந்த அந்த எல்லா மக்கள்லாம் போய் தலைவா நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் வரும்.
அதுக்கு தானே அவர் பண்ணுறாரு, எல்லாரும் பண்ணுற மாதிரி காமிச்சு.
ஆமாம் ஆமாம், அது வரும் வரும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு வந்து நான் மட்டும் அப்புறம் தேட்டரில் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இருக்கணும்.
இல்லை, நீங்கள் கை தட்டி ரசிச்சு சரிங்க, ரசிச்சு.
நான் என்ஜாய் பண்ணுவேன்.
ஆமாம்,
ஏன்னா அந்த ஏன்னா ரெண்டாவது ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க, அந்த பாட்டு அப்படி இருக்குது, அப்படி உணர்வுகள் நல்லா இருக்கு.
அப்படியா? பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும், நல்லா தான் இருக்கும் பாட்டு.
பாட்டு நல்லா இருக்கு, பாட்டு வரிகள் இல்லை இல்லை தளபதி கச்சேரிக்கு அடுத்த ரெண்டாவது பாட்டில் வந்து பண்ணும்போது நல்லா ஒரு அந்த வரிகள்லாம் அப்படி கேட்குறப்ப அப்படி வந்து அப்படின்னு ஒரு ஃபீல் வருது, வரும்.
ஏன் ஏன் தளபதி கச்சேரி பாட்டுக்கு என்ன குறைச்சல்? வரும் வரும்
அதான் அதுக்கு தான் கேட்டேன்.
வரும் வரும் அதெல்லாம்
எனக்கு ஒரே ஒரு டவுட்டுண்ணே, அவர் எல்லா மேடையிலையும் இல்லை ஒன்று மட்டும் செய்கிறாரு.
மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச்சில், அப்புறம் லியோ படத்தோட ஆடியோ லான்ச்சில், அதுக்கப்புறம் இப்போது இந்த மூணு ஆடியோ லான்ச்னு நினைக்கிறேன், மூணு ஆடியோ லான்ச்லேயுமே ஸ்பீச்சில் எங்கேயாவது ஒரு இடத்த அஜித்தை மென்ஷன் பண்ணுறாப்புல.
என்ன மென்ஷன் பண்ணார் அஜித்?
இப்போ மாஸ்டர் ஆடியோ லான்ச்சில் என்ன பண்ணான்னா, நானும் நம்ம ஃப்ரெண்டு அஜித் மாதிரி கோட் சூட்லாம் போட்டு போனோம்னா பயங்கர கிளாப்ஸ், அதுக்கு பயங்கர கிளாப்ஸ், நிறுத்தவே இல்லை. வந்தது பூரா. அதை என்ன காமெடினா, லீலா பேலஸில் ஈவெண்ட் நடக்குது, அதுவே கோவிட் டைமில் நடக்கிறதுனால ரொம்ப சின்ன ஈவெண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. அந்த லீலா பேலஸ் நடக்கிற ஈவெண்ட்டில் வந்தவங்களாம் vijay ரசிகர்னு பார்த்தா இவர் தல அஜித்னு சொன்னால் அதுக்கு பயங்கர கிளாப்ஸ் இருக்குது. நீங்களாம் யாருங்கிற மாதிரியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு, யாருக்காக வந்தீங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
நீ யாருக்காக சொன்னீங்கன்னு பார்த்துருப்பாங்க அவங்க.